வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசித்துக் கொண்டிருப்பவர் ஸ்ரீவித்யா. திருத்தணி, ஜனவரி 25. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி முன்பு தனம் அறக்கட்டளை திருவள்ளூர் மண்டலத்தின் சார்பில் அரசின் திட்டங்களுடன் இணைந்து சுகாதாரம், வேளாண்மை, வாழ்வாதாரம், வறுமை ஒழிப்பு காப்பீடு ஆகிய திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்பட அணிவகுப்பு நடத்தினர். இந்த பேரணியை தலைமை ஏற்று தொடங்கி வைத்தார் திருத்தணி வருவாய் கோட்டாட்சியர் தீபா. திருத்தணி சென்னை சாலை, காந்தி சாலை வழியாகச் சென்ற இந்த விழிப்புணர்வு பேரணி முருகப்பா நகர் தனியார் திருமண மண்டபத்தில் முடிவுற்றது. இந்நிகழ்வில் தனம் அறக்கட்டளை திட்ட தலைவர் செந்திலரசி, வேளாண்மை இணை இயக்குனர் Kalavathi, Union Bank of India மேலாளர் கணேஷ் ஆகியோர்கள் சிறப்புரையாற்றினார்கள். இந்த நிகழ்வில் 500க்கும் மேற்பட்ட மகளிர் குழுவை சேர்ந்தவர்களும் விவசாயிகளும் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் வட்டார களஞ்சிய இயக்க தலைவி வாணிஸ்ரீ நன்றி உரையாற்றினார். நன்றி.